பொறு என்ற வேர்ச்சொல்லை தொழில் பெயராக்கும்போது பொறுத்தல், பொறுமை ரெண்டுமே தொழில் பெயர் தான். அப்போ பொறு என்பதற்கு பெயரெச்சம் பொறுத்த. ஏன்னா இந்த பொறுத்தவுக்கு அடுத்து வரக்கூடிய பெயர் சொல்லோடு பொருந்தி பொருள் தரும். அப்போ பொறு என்ற வேர்ச்சொல்லின் வினையெச்சம் என்ன அப்படின்னா பொறுத்து. ஏன்னா இதுக்கப்புறம் வரக்கூடிய ஒரு வினைச்சொல்லுக்கு இது பொருள் தரும். பொறு என்ற வேர்ச்சொல்லை வினையாளனின் பெயராக எப்படி மாற்றுறது அப்படின்னா பொறுத்தவர். பொறுத்தல் என்ற தொழிலை செய்யக்கூடியவர், வினையால் அணையும் பெயர் பொறுத்தவர். அப்போ பொறு என்ற வேர்ச்சொல்லின் வியங்கோள் வினைமுற்று என்ன? பொறுக்க. அதாவது கா இய இயர் அப்படிங்கிற விகுதி வெளிப்படும். எனவே என்ற வேர்ச்சொல்லின் வியங்கோள் வினைமுற்று பொறுக்க. எப்படி வருக வெல்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி. அப்போ பொறு என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்று என்ன?